சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் தத்துவ விளக்கம் பாடல் 15. இன்னது தேகந்தேகி இவனென உணர்வான் யாவன் அன்னவன் தன்னை தான் என்றறிந்தவனாகும் என்றார். சொன்ன பின் தேகி யாரி தூளமல்லாமலென்றான். பின்னது கேட்ட வையர் பீழையும் நகையும் கொண்டார். இன்னது தேகம் தேகி இவன் என உணர்வன் யாவன் அன்னவன் தன்னை தான் என்று அறிந்தவன் ஆகும் என்றார். சொன்ன பின் தேகியார் இத்தூளமல்லாமல் என்றான். பின்னது கேட்ட ஐயர் பீழையும் நகையும் கொண்டார். உரை: 96 தத்துவங்களால் ஆனது உடம்பு என்ற தேகம். அந்த உடம்பில் உலாவும் உயிர் என்ற ஆன்மாவே தேகி. அந்த ஆன்மாவில் நின்ற ஜோதியே ஈசன் என்று உணர்பவர் யாரோ அவனே தன்னைத்தான் என்று அறிந்தவன். அன்னவனே தன்னை அறிந்தவன் ஆவான் என்றார் குரு. இவ்வாறு சொன்ன பின்னும் சீடன், இந்த தேகம்தானே நான், இதில் தேகி என்பது யார்? தூள தேகத்தை அல்லாமல் வேறொரு தேகி இருக்கிறான் என்பதை நான் கண்டது இல்லையே. அப்படி ஒரு தேகி இருப்பானே என்றால் எனக்கு தெரியாமல் எப்படி இருக்க முடியும் குருவே என கேட்டான். அவன் அறியாமையை கேட்ட ஐயன் இரக்கமுடன் சிரித்து கொண்டே சொன்னார். அன்பே சிவம், அன்பே சிவம்.